நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தெல்லிப்பழை மகாயான கல்லூரியிலேருந்து ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கிறது. 4 அறைகளை கொண்ட இந்த வீடானது விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5 பரப்பு காணியில் ஒரு அழகிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்களா, முன்னுக்கெல்லாம் தலவசம் எல்லாம் பதிச்சு முன்னுக்கு கல்லெல்லாம் பதிச்சு வச்சுருக்குறாங்க. இந்த வீடு சம்மந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டங்கள் கல்லெல்லாம் பதிச்சு அழகாக வச்சுருக்குறாங்க. இந்த வீடு பிரதான வீதியில இருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்தில் பை தேர் ரோட்டோடு தான் இந்த வீடு அமைய பெற்றிருக்குது. இந்த வீட்டின் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில் இருக்குது. இந்த காணியை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆவணங்கள் வீடை பார்க்குறேன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். வீடுகள் விற்பனை சம்பந்தமாக இந்த யூடியூப் சேனலில் நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கின்றது. இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிற வீடியோக்களையும் பார்த்துக்கொள்ள முடியும்.